அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் மொத்தம் 10 தனி வீடுகள் விற்பனைக்குள்ளன. அனைத்தும் ரெடி டு ஆக்குபை. இந்த ஒரே வீடியோவில் 10 வீடுகளின் விவரங்கள் மற்றும் எலிவேஷனை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீட்டின் விவரம் இதோ. கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூலுக்கு மிக மிக அருகாமையில். இடத்தின் அளவு 750 ஸ்கொயர் ஃபீட். கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom, hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen ready to occupy. South facing, 20 அடி ரோடு, ப்ராப்பர் CMDA approval. இதனுடைய விலை 97 லட்சம். இந்த வீட்டின் விவரம்: விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் நியர் 770 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen, fully wood work மற்றும் modular kitchen ready to occupy.
ரூபாய்.
West facing மற்றும் 20 அடி ரோட். இதோடைய விலை 1,10,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் இதோ. கொளத்தூர் கடப்பா ரோட், PVR food street அருகில் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom, hall, kitchen, north facing மற்றும் 20 அடி ரோடு. அப்ரூவல் மற்றும் ground floor and first floor உள்ளது. இதோடைய விலை 1,20,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் இதோ. விநாயகபுரம் காட்சன் ஸ்கூலுக்கு மிக மிக அருகாமையில் 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கார் பார்க்கிங், ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen, fully wood work மற்றும் மாடுலர் கிச்சன் செய்யப்பட்டிருக்கிறது. Ready to occupy. West facing மற்றும் 24 அடி ரோடு. இதோடைய விலை 1,30,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் இதோ. கொளத்தூர் கடப்பா ரோட், PVR food ஸ்ட்ரீட்டுக்கு மிக மிக அருகாமையில் 965 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen, fully wood work மற்றும் மாடுலர் கிச்சனும் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ரெடி டு ஆக்குபை. இதோடைய விலை 1,40,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம்: விநாயகபுரம் காட்சன் ஸ்கூலுக்கு மிக மிக அருகாமையில் கார்னர் இடம் 1045 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom, hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen, fully wood work மற்றும் modular kitchen ready to occupy. North ஃபேசிங்கோடு இதோடைய விலை 1,45,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம்: கொளத்தூர் 40 அடி ரோட் திருவள்ளுவர் சாலைக்கு மிக மிக அருகாமையில் 1170 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 1130 ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு தனி வீடுகள் விற்பனைக்குள்ளன. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom, hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூம், ஹால், கிச்சன். மற்றொரு போர்ஷனில் த்ரீ பெட்ரூம், ஹால், கிச்சனும் உள்ளது. SOUTH FACING, 20 அடி ரோட், ரெடி டு ஆக்குபை. இதுடைய விலை 1,50,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் இதோ. கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் உள்ள அலையன்ஸ் அபார்ட்மெண்ட்ஸுக்கு மிக மிக அருகில் சவுத் ஈஸ்ட் கார்னர் 744 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom, hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen ready to occupy. இதோடைய விலை 1,15,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் இதோ. கொளத்தூர் கடப்பா ரோட் பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு மிக மிக அருகாமையில் 1110 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom, hall, kitchen மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom, hall, kitchen ready to occupy, east facing. இதுடைய விலை 1,40,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விவரம் கொளத்தூர் கடப்பா ரோட் இபி ஆபீஸுக்கு மிக மிக அருகாமையில் 920 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் three bedroom, hall, kitchen, duplex model. மேலும் SOUTH FACING மற்றும் 20 அடி ரோட், ஃபுல்லி வுட் ஒர்க் மற்றும் false ceiling ready to occupy. இதுடைய விலை 1,30,00,000 ரூபாய். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மொத்தம் 10 ப்ராப்பர்ட்டியின் முழு விவரங்களை பார்த்தோம். அனைத்தும் ரெடி டு ஆக்குபை. மிக விரைவாக வாருங்கள், வந்து உங்களுடைய கனவு வீட்டை வாங்கிச் செல்லுங்கள். கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் இடம், வீடு, அபார்ட்மெண்ட்ஸ் வாங்க மற்றும் விற்க எங்களை அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்பனையும் செய்து கொடுக்கிறோம். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யவும். அன்புடன் SAFA PROPERTIES.